வணக்கம் மகளே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் Bigg Boss 8 Tamil தொடர்பாக பல மக்களுக்கு இருக்கிற கேள்விகளுக்கான பதில் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து வரும். ஃபர்ஸ்ட் வந்து Bigg Boss 8 தமிழோட போட்டியாளர்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? ஸோ என்ன நடக்குது? முதல் 3 போட்டியாளர்கள் தொடர்பாக கிடைக்கப்படுகின்ற அப்டேட், ஏன் இந்த 3 பேர் முக்கியமாக டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விடயம். ஸோ தெலுங்குல நடந்தது போன சீசன், தமிழ்ல கிடைக்கல, அதனாலேயே இந்த பார்வை வந்து மாறி இருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் ஏன் முக்கியம், கமல்ஹாசன் அவர்கள் எடுத்த மாற்றம் என்ன, அப்படியான விடயங்களை பார்க்கலாம். பிக் பாஸ் தொடர்பாக நம்ம பேச ஆரம்பித்ததிலிருந்து அது தெலுங்கு பிக் பாஸாக இருந்தாலும் சரி, தமிழ் பிக் பாஸாக இருந்தாலும் சரி, நான் 4 வருடமாக நான் கொடுக்கிற தகவல் இது வரைக்கும் மிஸ் பண்ணதில்லை, இனிமேல் மிஸ் ஆக போகிறதுமே இல்லை, சரிங்களா? ஸோ அந்த ரீதியில் இந்த சீசன் 8ஓட அப்டேட்ஸும் வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Bigg Boss 8 தமிழோட முதல் 3 போட்டியாளர்கள் விஜய் டிவி தமிழ் பிக் பாஸ் டீமோட பார்வை இருக்குது அப்படின்னா வாசன் அவர்கள், நம்மளுடைய வாசன் அவர்கள், ரெண்டாவது இர்ஃபான் அவர்கள், மூணாவது ஷாலின் அவர்கள், சரிங்களா? பொதுவாக பிக் பாஸ்ன்றது பல கோடிகள் போட்டு உருவாக்கப்படுகின்ற ஒரு ஷோன்னு. அந்த ஷோ இப்போ லைவ், இனிமேல் வர்ற எல்லா ஷோவுமே லைவ் தான். இந்த Bigg Boss Tamil Season 8உம் லைவ் தான். 24 மணி நேரம் சீசன் 8, சீசன் 9, சீசன் 10 எல்லாமே லைவாக தான் வரும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள மக்களை பார்க்க வைக்கக்கூடிய மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த போட்டியாளர்கள் உள்ளுக்குள்ளே போனாதான் மக்கள் வந்து பார்ப்பார்கள். ஸோ அதற்கு வந்து சோசியல் மீடியாவில் ரசிகர்களிடம் பலமுடையவர்கள், ரசிகர் மத்தியில் பிரபலமானவர்கள் தான் முதலாவது சாய்ஸ். இப்போ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் வந்து நடிகர்கள் போட்டால் மக்கள் பார்ப்பாங்க அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் அது வந்து ஒரு 2 வருடங்களுக்கு முதல். ஸோ இப்போ வந்து நடிகர்களை விட, அதாவது இப்போ உச்சத்தில் இருப்பவர்கள் நான் சொல்லலை, இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள், தளபதி சிவாஜி அண்ணா, விஜய் சேதுபதி அண்ணா, சூர்யா அண்ணா, இவங்களை நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த கீழே இருப்பாங்கல்ல, ஒரு 10 படம் நடிச்சவங்க, 15 படம் நடிச்சவங்க, ஒரு டைம்ல நல்லா இருந்தவங்க இப்போ நல்லா இல்லாமல் இருப்பவங்க. ஸோ அப்படி அந்த படம் நடித்தவர்கள், நடித்த நடிகைகள் அப்படின்ற நபர்களை விட, சீரியல் நடித்தவர்கள், சீரியல் இருப்பவர்கள் அப்படின்றவர்களை விட, இப்போ சோசியல் மீடியாவில் இப்போ இன்ஸ்டாகிராமில் ரீல் போடுறவங்க, யூடியூப்ல வீடியோ போடுறவங்க, ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுறவங்க, டிக்டாக்ல ஒரு டைம் இருக்கக்குள்ள வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆகி அதுக்கப்புறம் வேற சோசியல் மீடியாவுக்கு போனவங்க, இப்படியான நபர்கள் அவங்க தான் வந்து மக்களோட வீடுல வந்து அதிகமான ஆதிக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க, சரிங்களா? முக்கியமாக இப்போ ஃபோனை எப்பயுமே யூஸ் பண்ணுறது யார் அப்படின்னா 2K kids, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 30, 40, 45, 50 ஏஜில் இருப்பவர்கள் மோஸ்ட்லி இவங்க எல்லாருமே இப்போ வாசன் அவர்களையும் சரி, இர்ஃபான் அவர்களையும் சரி, ஷாலின் அவர்களையும் சரி ஃபாலோ பண்ணுவது அதிகம். அவங்களுடைய வீடியோ வந்து நான் ஃபர்ஸ்ட் போய் பார்க்குறது இவங்க தான். அப்போ ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் வீடியோ இவங்க ஒரு நாளைக்கு போடைக்குள்ள அல்லது கிழமைக்கு ஒரு 4 தடவை 3 தடவை போடைக்குள்ளேயே அவங்களுக்கு மில்லியன் கணக்கில் வியூ வருதுன்னா, இப்படிப்பட்ட நபர்களை பிக் பாஸ் போன்ற 24 மணி நேரம் 105 நாட்கள் நடக்கிற ஷோல போட்டால் லாபம் வருமா வராது? எக்கச்சக்கமாக வரும். ஸோ அதற்காகவே பிக் பாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் முதலாவது சாய்ஸே 3 பேர் கண்டஸ்டன்ட் அப்படின்னா வாசன் அவர்கள், இர்ஃபான் அவர்கள், ஷாலின் அவர்கள். ஸோ கண்டிப்பாக இவங்களிடம் பேச்சுவார்த்தை வந்து போயிருக்கு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க, போக இருக்கு அப்படின்றாங்க. இந்த 3 பேர்ல ஒருத்தரை எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதான் நமக்கு இப்போ வருகின்ற அப்டேட். ஃபர்ஸ்டே வந்து அவங்க அக்செப்ட் பண்ணணும், இர்ஃபான் அவர்களோ வாசன் அவர்களோ அல்லது ஷாலின் அவர்களோ அக்செப்ட் பண்ணணும். பொதுவாக தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 வருஷத்துக்கு முதல் ஒரு ஹீரோயினுக்கு தான் வந்து அதிகமான சம்பளம் வந்து பேசப்பட்டது பிக் பாஸுக்குள்ள ஒரு நாளைக்கு கணக்கு, சரிங்களா? அவங்களோட பேர் டக்குன்னு எனக்கு வாயில வரல. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இர்ஃபான் அவர்கள் அக்செப்ட் பண்ணும் பட்சத்தில் அவருக்கு அதிகமான சம்பளம் போவது ஷுவர். ஸோ ஏன்னா அவர் ஒரு நாளைக்கு போடுற வீடியோலேயே எக்கச்சக்கமாக வந்து எடுத்துடுவார். அதுக்கேற்றது போல் இவங்க சம்பளம் கொடுப்பாங்களான்னா அவர் வந்து ஓகே சொல்வார். அதோட வந்து இப்போ பிக் பாஸ் வந்து ஆரம்பிக்க போது அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி மோஸ்ட்லி, அப்படி இல்லைன்னா அக்டோபர் 13 அல்லது அக்டோபர் 20 தான், சரிங்களா? ஸோ இப்போ இர்ஃபான் அவர்கள், வாசன் அவர்கள், ஷாலின் அவர்கள் இவங்க எல்லாமே வந்து யூடியூப்ல வீடியோ டெய்லி போடுறவங்க. ஸோ இவர்களிடம் முதலே வந்து சொல்லி ஒரு அப்ரூவ் வாங்கினா தான் அதற்கேற்ற மாதிரி அவங்களோட ஸ்கெடியூலும் ஒரு 105 நாட்கு அவங்க வெளியில வந்து பண்ணி வச்சு போட்டு உள்ளுக்குள்ளே வந்து போவாங்க. So according to the videos போடுறதுக்கெல்லாம் ஆட்களை வச்சோ இல்லை மேனுவலாகவோ ஆட்டோமேட்டிக்காவோ அவங்களாம் பண்ணி போட்டு வர கரெக்டாக இருக்கும். அதனாலேயே இப்போ சோஷியல் மீடியாவில் பிரபலமாக இருக்கிற நபர்களிடம் இப்போ இர்ஃபான், வாசன், அப்புறம் ஷாலின் அவர்கள் மீது பார்வை அதிகமாக போகுது. அதற்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக தகவல், சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் இப்போ வந்து இப்படி சோஷியல் மீடியாவில் பிரபலமாக இருப்பவர்களிடம் பார்வை போயிருக்கு அப்படின்னா, தெலுங்கு பிக் பாஸ் சீசன் 7 வந்து தெலுங்குல வந்து வரலாறு காணாத வெற்றி. ஸோ இதற்கு முதல் சீசன் 4 தான் வந்து அப்படி ஒரு வெற்றியை பெற்றிருந்துச்சு. சீசன் 5, சீசன் 6 எதிர்பார்த்த வெற்றி போகல. சீசன் 7 வந்து எல்லாத்தையும் மிஞ்சிட்டு. அதற்கு காரணம் இங்க நமக்கு வாசன் எப்படியோ இர்ஃபான் அவர்கள் எப்படியோ அப்படித்தான் அங்க சீசன் 7ல டைட்டில் வின் பண்ண பல்லவி பிரசாந்த் அப்படின்றவர் மில்லியன் கணக்கில் சோசியல் மீடியால ஃபாலோவர்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸு, அவர் போடுற வீடியோ வந்து மில்லியன்கள் அள்ளும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரை உள்ளுக்குள்ள விட்டாங்க. அவருடைய அப்பா ஒரு விவசாயி. ஸோ அதனால விவசாயி அவர்களுடைய ஒரு மகன் அப்படின்ற பேரும் சோசியல் மீடியால இளைஞர்களின் நாயகன் அப்படின்ற ஒரு பேருமே அவருக்கு ஒரு பெரிய ஒரு அந்த பிக் பாஸ் ஷோக்கே ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்போ அவர் உள்ளுக்குள்ள போனோடனே வேற மாதிரி ஆட்டம் தான். எப்படி நம்ம பிக் பாஸ் 7 தமிழோட ரியல் வின்னர் மிஸ்டர் பிரதீப் அண்ணா அவர்கள் அந்த ஒரு 5 வீக்லேயே இந்த ஷோவை வேற எங்கேயோ கொண்டு போனாரோ, பல்லவி பிரசாத் அவர்கள் அங்கே பண்ண ஆட்டம் எல்லாம் வேற மாதிரி. அதுவும் திங்கட்கிழமையில அந்த நாமினேஷன் டைம் எல்லாம் பல்லவி பிரசாத் அவர்கள் பண்ற சேட்டையெல்லாம் வேற மாதிரி இருக்கும், அது ரசிக்கும்படியா இருக்கும், மாசாவும் இருக்கும். அதனாலே அந்த சீசனோட டிஆர்பி எங்கேயோ போச்சு. அதுவும் ஃபினாலேலாம் சொல்லவே வேணாம். பிக் பாஸ் வரலாற்றுல ஊர் ஊரா போய் மக்கள் வந்து அவரை வரவேற்றார்கள், ஒரு ஊர்வலமே கொண்டு போனார்கள் அந்த டைட்டிலோட பல்லவி பிரசாந்த் அவர்களை. இதற்கு முதல் சவுத்துல அப்படி நடக்கவே இல்லை. ஸோ அப்படி அங்க வந்து ஒரு வரலாறு காணாத ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ அப்ப தமிழ்ல வந்து இப்ப வாசன் உள்ளுக்குள்ள போனார்னா எப்படி இருக்கும்? அவரை ரசிக்கிறதுக்கு கோடி பேரு, அவரை குறை சொல்வதற்கு லட்சம் பேரு. அப்ப லாபம் யாருக்கு? பிக் பாஸ் டீமுக்கு இல்ல. ஸோ அதே போல தான் இர்ஃபான் அவர்களும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள மூணாவது நபராக வந்து ஷாலின் அவர்கள். ஷாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குக்கு வித் கோமாளியில பிரியங்கா அவர்களும் இருக்காங்க, சுஜித்ரா அவர்களும் இருக்காங்க. பிரியங்கா அவர்கள் வந்து ஒரு சவுத்துலேயே ஒரு சூப்பர் ஸ்டார் ஆங்கர் அப்படின்னா, சுஜித்ரா அவர்களும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் மூலம் எக்கச்சக்கமாக ஃபேமஸ். ஆனால் இவங்க எல்லாருக்கும் ஈக்குவலாக இப்போ ஷாலின் அவர்களுடைய பேர் குக்கு வித் கோமாளியில் அடிபடுது, அவங்களோட மார்க்கெட் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு அவங்கள ரசிக்க ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக பிக் பாஸுக்கு பிக் பாஸ் டீமோட பார்வை அவங்க மேலே இருக்கு. சரிங்களா? ஸோ இதனால தான் இந்த 3 பேருமே முதலிடம் Bigg Boss 8 தமிழ்ல தேர்வுக்கு. ஸோ இவங்களுடைய பதில் ஓகேயா இருக்கணும்ன்றதான் என்னுடைய விஷயம். ஏன் அப்படின்னா பிக் பாஸ்ல வந்து இப்படி இப்போ வாசன் அப்படின்ற ஒரு நபர், அப்புறம் இர்ஃபான் அப்படின்ற நபர், ஷாலின் அப்படின்றவங்க எல்லாம் சும்மா உச்சத்துக்கு போகல. அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் டெடிகேஷனால தான் இப்போ பல கோடி பேரோட அன்புக்கு சொந்தக்காரராக இருக்காங்க. இவ்வளவு சம்பாதிச்சும் அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் தான். அப்போ அப்படி இருக்கக்குள்ள இப்படியான நபர்கள் பிக் பாஸ் போன்ற ஒரு ஷோக்கு போய்க்குள்ள அது பல இளைஞர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும், இன்ஸ்பிரேஷனாக அமையும். அதனாலே இவங்க போகிறத நான் வந்து வரவேற்கின்றேன். பல்லவி பிரசாந்த் அவர்கள் தெலுங்குல சம்பவம் பண்ணது போல இங்கே நம்ம ஒருத்தங்க வந்து பண்ணணுன்றதான் என்னுடைய விருப்பம். உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் டீம் வந்து இப்படி ஒரு வியூவை வந்து மாற்ற காரணம் நடிகர்கள், சீரியல் ஆர்டிஸ்ட் தவிர்த்து முன்னுரிமை வந்து சோஷியல் மீடியாவில் டொப்பில் இருப்பவங்களுக்கு கொடுக்க காரணம் வந்து சீசன் 7ல எத்தனை பேர் போயிருந்தாலும் பிரதீப் அப்படின்ற மக்கள் இருந்து ஒருத்தர் போய் தான் வந்து அந்த சீசன் 5 நாளையே எங்கேயோ கொண்டு 5 வீக்லேயே எங்கேயோ கொண்டு போனார். அவர் போனதுக்கப்புறம் அந்த சீசன் அவுட்டு அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அவர் போட்ட பாதையில போய் தான் வந்து எல்லாமே நடந்துச்சு. அவரைத்தான் மக்கள் வின்னர் அடைஞ்சிட்டாங்க, மக்களும் சரி எல்லா ரிவ்யூவர்ஸுமே சரி. ஸோ அப்படி இருக்கக்குள்ளேயே கண்டிப்பாக மக்களை கொண்டாடுகின்ற பல பேரை உள்ளுக்குள்ள எடுத்தா இந்த ஷோவும் வேற மாதிரி போகும். அதுவும் ஆட்டிடியூட் அதிகமான நபர்கள் உள்ளுக்குள்ள எடுத்தா வேற மாதிரி இருக்கும் என்பதுதான் பிக் பாஸ் டீமோட ஒரு பார்வை. ஓகே, அடுத்தது இந்த ஷோவை கோஸ்ட் பண்றது யார் அப்படின்னா நிறைய விடயங்கள் போய் பல தகவல்கள் சொல்லி கொண்டிருக்காங்க. விஜய் சேதுபதி அண்ணா, கோபிநாத் அவர்கள் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, கமல்ஹாசன் அவர்கள் தான். ஸோ கமல்ஹாசன் அவர்கள் அப்படின்னைக்குள்ள நடிப்பு நடிகர் கமல்ஹாசனுக்கு இருக்கிற மார்க்கெட்டை விட பிக் பாஸ் அன்னைக்குள்ளேயே கமல்ஹாசனுக்கு ஒரு இது ஒன்று இருக்கு. சீசன் 7ல அவர் பிரதீப் அவர்கள் விடயத்தில் பண்ணது மிகப்பெரிய தவறு. அதனாலேயே அவருடைய மார்க்கெட் அந்த பிக் பாஸ் கமல்ஹாசன் அப்படின்றது கீழே போயிட்டுது. சரிங்களா? ஆனாலும் ஒரு விடயம் என்னன்னா, பிரதீப் அவர்களே சொல்லியிருப்பார்கள், தீபாவளி எபிசோடுக்கு என்னை திரும்ப வந்து அழைத்தார்கள் போட்டியாளரா. ஆனா விஜய் டிவி கால் பண்ணார்கள், Tamil Bigg Boss team call பண்ணார்கள். பட் எனக்கு அதுல போக விருப்பம் இல்லை. கண்டிப்பா எந்த மனுஷனுமே திருப்பி போக மாட்டான். சரிங்களா? அவ்வளோ தூரம் அநியாயமா அந்த மனுஷனை அவமானப்படுத்தி, அதுல ஒரு விடயம் மறக்க முடியாது. கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்புக்கு கைதட்டல் வருதா, ஏன் ஜோவியாவுக்கு வராதா, இங்க கைதட்டுங்க அப்படின்னு பண்ணதெல்லாம் அது ஒரு பெரிய ஒரு ரேக்கிங் மாதிரி இருந்துச்சு. சரிங்களா? அப்படி உயர்ந்த மனிதர் கமல்ஹாசன் அவர்கள் பண்ண சத்தியமா ஜீரணிக்க முடியாது. அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் மட்டும் இல்லை, ரோசமுள்ள எந்த ஒரு ஆண்மகனும் எந்த ஒரு மனிதனும் திரும்ப அப்படியே நடந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. அதே நேரத்தில் பிரதீப் is a gamer. அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நான் வந்து கேமை வெளியில வந்துட்டேன், பார்த்துட்டேன், மக்களோட சப்போர்ட் எனக்கு இருக்கு, மக்களுக்கு தெரியும் எது உண்மைன்னு. ஸோ அவர் கேமோட முடிவு எப்படி இருக்கும், என்ன ரிசல்ட், எப்படி ஆடணும்னு தெரிஞ்சு போட்டு நான் திரும்ப உள்ளுக்குள்ள போக விரும்பல, அதனால நான் போகல அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் சிங்கமா நிற்கிறார். பட் இதுல இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் அக்செப்ட் பண்ணாம தமிழ் பிக் பாஸ் டீம் வந்து திரும்ப கால் பண்ண முடியாது. ஸோ கமல்ஹாசன் அவர்கள் திரும்ப ஓகே வழிக்கு வந்திருக்கார். சரிங்களா? ஸோ பட் எப்படி இருந்தாலும் கமல்ஹாசன் அவர்கள் மீது ஒரு கருப்பு புள்ளி ஒன்று இருக்கு. ஸோ அதை மாற்ற வேண்டும் அப்படின்றது. அதே நேரத்தில் கமல்ஹாசன் அவர்களுக்கு நிகரா இப்போ ஹிந்தியை பார்த்தீங்கன்னா சல்மான் கான் சார் அவர்கள், தெலுங்கை பார்த்தீங்கன்னா கிங் நாகார்ஜுனா சார் அவர்கள், மலையாளத்தை பார்த்தீங்கன்னா மோகன்லால் சார் அவர்கள், கன்னடத்தை பார்த்தீங்கன்னா சுதீப் சார் அவர்கள். ஸோ இங்கே தமிழ்ல வந்து கமல்ஹாசன் அவர்கள் 7 சீசன் பண்ணிட்டாரு. அப்போ புதுசாக ஒருத்தரை மாற்றலைன்னா கமல்ஹாசனை விட டொப்பில் இருக்கிற ஒருத்தர் அதான் மாற்றணும். டொப்பில் யார் இருக்காங்கன்னா ஒன் அண்ட் ஒன்லி எல்லாருக்குமே கிங்கு, இந்தியாவிலே சூப்பர் ஸ்டார் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் தான். ஸோ தலைவர் வந்து எத்தனை கோடி கொடுத்தாலும் இப்படியான ஷோக்கு வந்து வரமாட்டார். அவருடைய வழி தனி வழி. ஸோ அதனாலேயே வந்து கமல்ஹாசன் அவர்களை மாற்ற டீமும் வந்து விரும்பலை. சரிங்களா? முடிந்த வரைக்கும் கமல்ஹாசன் அவர்களுடைய இடத்துல இன்னொரு நபர் ஒரு தகுதியாக அவரை ஈக்குவல் மார்க்கெட் வைஸ் அப்படின்னு பார்க்கக்குள்ள அப்படியான நபர்கள் வந்து இல்லை, தலைவர்கிட்ட தான் போகணும். தலைவர் நோ, பிக் நோ தான் எப்பயுமே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள கமல்ஹாசன் அவர்கள் தான் பிக் பாஸ் டீமோட பார்வையும், கமல்ஹாசன் அவர்கள் தான் இந்த சீசன் 8 நடத்த போறாரு. முக்கியமாக கமல்ஹாசன் அவர்களுக்கு இது ஒரு தேவையான ஒரு சீசன். சரிங்களா? அடுத்தது வந்து இது கமல்ஹாசன் அவருடைய ப்ரொமோ ஷூட் வந்து வருகின்ற கிழமை, அடுத்த கிழமையோ இல்லை இந்த கிழமை இந்த சனியோ ஞாயிறோ எடுக்க இருக்கார்கள் அப்படி என்பதான் update. So Bigg Boss 8 Tamil வந்து அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கும், 6ஆம் தேதி அப்படி என்பது இப்போ வரைக்கும் வருகின்ற அப்டேட். ஸோ முதல் பார்வை பிக் பாஸ் டீமோட போட்டியாளர்கள்ல வாசன் அவர்கள், இர்ஃபான் அவர்கள், ஷாலின் அவர்கள் இருக்காங்க அப்படி என்பதுதான். சரிங்களா? ஸோ மீதி விடயங்கள் தொடர்ந்து வரும்.
உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சீசனோட வெற்றி தோல்வி அந்த சீசனுக்கு தகுதியான வின்னர்ஸ் செலக்ட் ஆகுற பட்சத்தில் இருக்கு. சீசன் 7ல அது நடக்கலை. ஏன்னா அங்கே ஃபுல்லாக 100 நாளுமே பிரதீப் பண்ற ஒருத்தர் தான் ஆட்ட நாயனா இருந்தார். அவர் ஆடின ஆட்டம் அளவுக்கு யாருமே ஆடல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவர் வெளியில போனோடனே எல்லாமே முடிஞ்சுது. அது சீசன் 8ல நடக்கக்கூடாதுன்றதான் எல்லாரோட விருப்பமும் என்னுடைய விருப்பமும். நன்றி.